எங்கள் பிதாவாக இருக்கிறீர், ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. கர்த்தாவே, நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர். இது பூர்வகாலம் முதல் உம்முடைய நாமம். வசனம் சொல்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 63ஆம் அதிகாரம் 14 சொல்லும் பொழுது, தேவரீர் எங்கள் பிதாவாக இருக்கிறீர், ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. பிதாவாகிய தேவனை எவ்வளவு நேசித்தார்களோ அதே போல ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதில் யூதர்கள் பெருமை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒரு கூட்ட ஜனம் பிதாவை உயர்த்தக்கூடிய ஜனமாக இருந்தது. ஒரு கூட்ட ஜனம் சரியான தீர்மானத்தில் இருந்தது. என்னவென்றால், தேவன் மாத்திரமே எங்களை ஆசீர்வதிக்க முடியும், தேவன் மாத்திரமே எங்களை வழிநடத்த முடியும் என்கிற தீர்மானத்தில் இருந்தார்கள். ஒரு கூட்டம் எப்பொழுதும் ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதில்லை, அவர்கள் எப்பொழுதும் பெருமை உள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த நாளில் நாம் இயேசுவை குறித்து தான் பெருமை பாராட்ட வேண்டும். நாம் கிறிஸ்துவை குறித்து தான் பெருமை பாராட்ட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நான் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து நான் பெருமை பாராட்ட மாட்டேன் என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் நமக்குள்ள கிறிஸ்துவை குறித்ததான பெருமை வேண்டும். என் தேவன் என்னை நடத்துவார், என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற அந்த காரியத்துக்குள்ளாகவே நாம் பெருமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எனக்காக அவர் பலியானார் என்கிறதுல பெருமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளில் அநேக ஜனம் இப்படித்தான் யூதர்களைப் போல, யூதர்கள் பிதாவாகிய தேவனை எவ்வளவு உயர்த்தி வைத்திருந்தார்களோ அதே அளவுக்கு ஆபிரகாமை உயர்த்தி வைத்திருந்தார்கள். அதன் விளைவாக பல சிறையிருப்பை பார்க்கிறோம். அதன் விளைவாக தன்னுடைய காரியத்தை உயர்த்தி உயர்த்தி பேசினதுனால அவர்கள் பெருமையினாலே பிடிக்கப்பட்டார்கள். எனவே இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து வார்த்தையை பேசும் பொழுது இவர்கள் எப்பொழுதும் நாங்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்கிற அந்த பெருமையோடு இருந்ததுனால வசனம் வார்த்தை உள்ளே போக முடியவில்லை. இந்த நாளில் நமக்குள்ள சில நேரம் பேக்ரவுண்டை குறித்து பெருமையாய் பேசுகிறோம். நம் படித்த படிப்பை குறித்து பெருமையாய் பேசுகிறோம். அது மாத்திரமல்ல, நாம் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அதிகமாய் பெருமை பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்னா எதிர்த்து நிற்கிறார். இந்த நாளில் நமக்குள்ளாக கர்த்தரை பெருமை பாராட்ட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, ஏசாயா 63:16 சொல்லும் பொழுது, ஒரு கூட்ட யூதர்கள் கிறிஸ்துவை உயர்த்தினார்கள், யெகோவாவை உயர்த்தினார்கள். அவர்கள் சரியான காரியத்தில் சென்றதை பார்க்கிறோம். அவர்கள் தீர்மானமாக இருந்தார்கள். என்னவென்றால், ஆபிரகாம் எங்களை அறிவதில்லை, இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. யாக்கோபுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம் உண்மை, ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம் உண்மை. ஆனால் ஆபிரகாம் எங்களை பார்த்ததில்லையே, ஆனால் பிதாவாகிய தேவன் எங்களை பார்த்திருக்கிறாரே, அவர் பார்த்து கொண்டிருக்கிறாரே என்கிற காரியத்திலே திட்டமாக இருந்தார்கள். இந்த நாளில உங்கள் உறவு பெருமை, கல்வி பெருமை இதெல்லாம் பேசி கொண்டிருந்து தேவனத்தில் வரக்கூடிய நன்மைகளை இழந்து போகாதபடிக்கு நீங்களும் நானும் எச்சரிக்கையாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. எனவே வசனம் வார்த்தை சொல்கிறது, கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர். இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாமமாக இருக்கிறது. பிதா நம்மை மீட்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் பிரச்சனை போராட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரனை கர்த்தர் தீர்க்கதரிசனமான வார்த்தையோடு உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன் பிரச்சனை போராட்டங்களுக்கு கர்த்தர் மருந்தாக, கர்த்தர் ஸ்தோத்திரம், அதுக்குரிய ஒரு சொல்யூஷனாக கர்த்தர் இருக்கிறார். யோவான் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, யோவான் 8ஆம் அதிகாரம் 32 பேசும் பொழுது, யோவான் 8ஆம் அதிகாரம் 32 வசனம் பேசும் பொழுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் சொல்றார். யோவான் புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் பேசும் பொழுது யூதர்களை பார்த்து பேசுகிறார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வசனம், இது உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது இவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் பிரயோத்தரமாக 8:33, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமையாக இருக்கவில்லை, விடுதலை ஆவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர்கள் என்றார்கள். நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமையாக இருந்ததில்லை, இருக்க போவதில்லை. ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், உள்ளான மனிதனிலிருந்து விடுதலை, ஆத்துமாவிலிருந்து விடுதலை, ஆவியிலிருந்து விடுதலை. எனவே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொன்ன வார்த்தையை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் எப்பொழுதும் ஒரு ராஜ்யம் ஆளுகை செய்யக்கூடிய காரியத்தை வைத்து நாங்கள் யாருக்கும் அடிமையாக இருக்கவில்லையே. இவர் சொல்லும் பொழுதே ரோமருக்கு அடிமையாக இருக்கான். இவர் சொல்லும் பொழுதே ரோம பேரரசு இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுக்கென்று ஒரு தனி சட்டத்தோடு இவர்கள் ஆளுகிறார்கள். ஸ்தோத்திரம், குறுநில மன்னர்களை போல ஏதோ கப்பம் கட்டிக்கிட்டு ஆளுகிறார்கள். எனவே நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமையாக இருக்கவில்லை என்று அந்த வசனத்தை சொல்லும் பொழுது இயேசு சொல்றாரு. இயேசு அவருக்கு பிரயுத்தமாக, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன், அடிமையானவன் என்றென்றைக்கும் வீட்டில் நிலைத்திரான், குமாரன் என்றென்றைக்கும் வீட்டில் நிலைத்திருக்கிறான். இப்ப பாவம் செய்கிறவர்கள் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் பிதாவின் வீட்டிலே நிலைத்திருக்க முடியாது. ஆனால் பிதாவின் வீட்டில் யார் நிலைத்திருக்கிறார்? கிறிஸ்து நிலைத்திருக்கிறார். அவர்தான் பாவம் செய்யாத ஆட்டுக்குட்டியானவர். அவர்தான் பாவத்தை சுமந்து, நமக்காக பாவத்தை சுமந்த தேவ ஆட்டுக்குட்டியானவர். இப்ப சொல்லும் பொழுது, நீங்கள் விடுதலை ஆவீர்கள் சொல்லும் பொழுது, நாங்கள் விடுதலையாக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஒரு கூட்ட யூதர்கள் எதிர்த்துன்றதை பார்க்கிறோம். இந்த நாள் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க வந்திருக்கிற அன்பு சகோதரனே, ஆண்டவர் உங்களை ஸ்தோத்திரம் மறுபடியும் கட்டி எழுப்ப வந்திருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் சில வேளையில குல பெருமையை பேசி கொண்டிருக்கிறோம், உறவுக்காரருடைய பெருமையை பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு பெருமையை பேசிக்கிட்டு இருக்கோம். யூதர்கள் அப்படித்தான் பெருமை பேசிட்டே இருந்தாங்க. ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்வதற்கு அவர்கள் அவ்வளவு சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அப்படி சொல்லியே ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளாமல் போய்விட்டார்கள். Praise the Lord. இந்த நாள்ல ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆபிரகாமின் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஆபிரகாமின் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஆபிரகாம் பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். ஆனால் ஆபிரகாம் தேவனை நோக்கி பார்க்காமல் ஆபிரகாம் பிள்ளைகள் பிள்ளைகள் என்று சொல்வதனால நாம் ஒன்று செய்ய முடியாது. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, திருச்சபைக்கு போய்கொண்டு கிறிஸ்துவை உயர்த்தாமல் தேவனை சார்ந்து கொண்டு வாழாமல் எதையோ சார்ந்து கொண்டு வாழும் பொழுது நாம் கிறிஸ்தவர்கள் எண்ணப்பட்டாலும் அவருடைய பிள்ளைகளாக எண்ணப்பட முடியாது. எனவே வசனம் சொல்கிறது, ஆபிரகாம் பிள்ளைகள் என்று பேசினவர்கள், ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள், ஆபிரகாம் பிள்ளைகள் என்றே தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒரு கூட்டம் தெளிவாக இருந்தது, என்னவென்றால் ஆபிரகாம் எங்களை அறியான். இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், உங்கள் சூழ்நிலையை பார்த்து அற்புதங்கள் செய்யக்கூடியவர் உங்கள் சூழ்நிலையை என்ன செஞ்சிருக்காரு, அறிந்திருக்கிறார். இப்பொழுது ஆபிரகாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாம் அவன் எப்போதும் ஆபிரகாம் பிள்ளைகள் சொல்லிட்டே இருக்காதீங்க, ஆனா ஆபிரகாம் பிள்ளைகளைப் போல கிரியை செய்யுங்கள் என்று சொன்னார். ஆபிரகாம் என்ன கிரியை செய்தாரோ, ஆபிரகாம் என்ன வார்த்தையை கேட்டாரோ, அதன்படி என்ன செய்தாரோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர்களோ ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொன்னார்கள். ஆனால் ஆபிரகாமுடைய கிரியை அவர்களுக்குள்ள இல்லை. எனவே ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த கால வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆபிரகாமை போல நடக்க வேண்டும். ஆபிரகாம் எப்படின்னா தேவனோடு உறவாடினார், தேவனோடு ஐக்கியமாக இருந்தார். அதில் வாசிக்கிறேன், யோவான் 8:56 சொல்லும் பொழுது, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். ஆபிரகாம் என்னை பார்த்தான், என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான் என்று சொன்னார். சொல்லும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியில வயது 30 வயதில் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஆபிரகாமுடைய வயதை பார்க்கும்போது, இயேசு வருவதற்கு முன்பாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவம் அதை எடுத்து பேசுகிறாரு. பேசும்பொழுது என்னடா உனக்கு 50 வயது ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்று சொன்னதை பார்க்கிறோம். அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பே நான் இருக்கிறேன். அவர் பூமிக்கு வந்ததுதான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். ஆனால் அவர் ஏற்கனவே உலக தோற்றத்துக்கு முன்பாகவே இருக்கிறார். இந்த காலை வேளையில என் பிரச்சனை போராட்டங்களை அறிந்தவர் யார் அப்படி நீங்கள் உங்களுக்கு சிந்தித்து கொண்டிருந்தார். உங்கள் பிரச்சனை போராட்டங்கள் பிரச்சனை வருவதற்கு முன்பாக அதற்குரிய தீர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனை போராட்டங்கள் வருவதற்கு முன்பாகவே அதற்குரிய காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். யூதர்கள் எப்பொழுதும் ஆபிரகாமை உயர்த்தி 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 பேசினார்கள், சிலுவையை உயர்த்தவில்லை. இந்த நாளில் நாம் சிலுவை உயர்த்தி அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று கர்த்தரை உயர்த்தி, அவருடைய நாமத்தை உயர்த்தி, அவருடைய காரியத்தை உயர்த்தியே தாவீது அடிமையாக இருக்கவில்லை, மாறாக அவர் ராஜாவாக மாறினதை பார்க்கிறோம். ஆனால் யூதர்கள் அடிமையாக இருக்க விரும்புகிறார்கள். நாங்கள் ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லி ஆபிரகாமுடைய கிரியை செய்ய மறந்ததினால இப்பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. இந்த நாளில் நீங்களும் நானும் அநேக வேளையில ஏதோ காரியத்தினால சூழ்நிலையினால பாதிக்கப்பட்டவர்களாக ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா ஓவர் திங்க்.
எதிர்காலத்தை குறித்து அதிகமான பயம், எதிர்காலத்தை குறித்து தான ஒரு அச்சுறுத்துதல், பிசாசு கொண்டு வரக்கூடிய அச்சுறுத்தல், மனுஷன் கொண்டு வரக்கூடிய அச்சுறுத்தல், எதிர்காலத்தை குறித்தான தேவையற்ற பயத்தினால என்ன பண்றோம் அப்படின்னா ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளாமல் விட்டு விடுகிறோம். பயம் நமக்கு கண்ணியை உண்டாக்குறது. மனுஷனுடைய பயம், மனுஷன் மேல் வைக்கக்கூடிய அந்த பயம் கண்ணியை உண்டாக்குறது, வறுமையை உண்டாக்குறது. எனவே வசனம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த காலை வேளையில உங்கள் வாழ்க்கையில் எந்த பாவமாக இருந்தாலும் அது அந்த மோசமான பாவங்களிலிருந்தும் கர்த்தர் இந்த நாளில் விடுதலையாக்க அவர் போதுமானவர் இருக்கிறார். கோபம், விபச்சாரம், பாவம், ஸ்தோத்திரம், சாபங்கள் என்னை தொடர்கிறதே. இல்லை இல்லை, சாபத்துக்காக தான் சிலுவையில் அவர் பலியானார். சாபங்கள் கிறிஸ்துவினால அது முடிக்கப்படும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மகிமை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இப்பொழுது இவர்கள் யூதர்கள் எப்பொழுதும் ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று சொன்னார்கள். ஆனால் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமலே வாழ்ந்தார்கள். இந்த நாளில் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்றால் சுகம், ஆரோக்கியம், அற்புதம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்றால் நீடிய வாழ்வு. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்றால் செழிப்பு. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்றால் தேவனோடு உறவாடக்கூடிய ஐக்கியம். இதெல்லாம் இருந்ததை பார்க்கிறோம். அதனால ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான். ஆபிரகாம் தொழுது கொள்ளும் போதெல்லாம் தேவகுமாரன் வெளிப்பட்டார். பழைய ஏற்பாடுல பார்க்கிறோம். பழைய ஏற்பாடு இல்லை, கர்த்தருடைய தூதனானவர் அப்படிங்கிற வார்த்தை பூரா இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. கர்த்தருடைய தூதன்னா ஏஞ்சல், கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு வரும்பொழுது அது ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற வசனம், குறிக்கக்கூடிய வார்த்தைகள். இப்ப பார்க்கும் பொழுது என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான். அப்பயே இயேசுவை பார்த்து விட்டார் என்று ஆண்டவர் சொல்றார். ஆபிரகாம் எப்போ பார்க்கிறான்னா 2000 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறவரை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பார்த்து விட்டதை பார்க்கிறோம். ஆமென். அதே போலதான் உங்களுக்கு தர வேண்டிய ஆசீர்வாதங்கள் இந்த நாளில் உங்க கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு தர வேண்டிய ஆசீர்வாதங்கள் கர்த்தருக்கு நல்லா தெரியும். அதுக்குரிய வார்த்தையை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா புத்தகம் 64ஆம் அதிகாரம் 64:4 வாசிக்கும் பொழுது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. இந்த காலை வேளையில வார்த்தை சொல்கிறது, உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. உங்களுக்கு தேவன் செய்யக்கூடிய அற்புதம், உங்களுக்கு தேவன் நியமித்திருக்கக்கூடிய அதிசயத்தை உலகம் பார்க்கவில்லை, உலகம் பார்க்கல, உலகம் கேள்விப்படலை, உலகத்துக்கு தெரியாது. அதனால தான் நீ சபைக்கு போகிறதுனால பிரச்சனை பண்ணுறான், அதனால தான் இயேசு நீ நம்புறதுனால பிரச்சனை பண்ணுறான், அதனால தான் நீ ஆண்டவரை தேடி போகிறதுனால பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ சொல்லும் பொழுது தேவன் செய்யக்கூடிய நன்மைகள் உலக தோற்றத்துக்கு முத கொண்டு, உனக்கு என்ன நன்மை செய்ய போறாருன்னா யாருக்குமே தெரியாது. ஆமென். இப்போ யாருக்குமே தெரியாதனால தான் அந்த அற்புதம் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே வேற வேற எல்லா சிருஷ்டிக்கும் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு ஆவியில இருக்கும்பொழுது நிச்சயமாக அவர் தரக்கூடிய நன்மைகள் விளங்கும். இப்போ அந்த சில நேரம் இந்த உலக தோற்றம் முதல் கொண்டு அந்த நன்மை நமக்கு தெரியாதனால தான் ஆண்டவர் என் வாழ்க்கையில அற்புதம் செய்வாரா செய்ய மாட்டாரா, குழந்தை பாக்கியம் தருவாரா தர மாட்டாரா, வீடு தருவாரா தர மாட்டாரா, தேவைகளை சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரா என்கிற குழப்பம் ஏன் வருது அப்படின்னா, அந்த அற்புதத்தை உலகம் பார்க்க முடியவில்லை. உலகம் பார்க்காதனால, உலகம் அந்த அற்புதத்தை குறித்து கேட்காதனால இப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, நீ சபைக்கு போறதுனால ஒரு டவுட்டு தான், அற்புதம் நடக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுது. ஆனா நிச்சயமாய் உங்களுக்கு என்று ஆண்டு வைக்கக்கூடிய அற்புதம் பிரம்மாண்டமானது, அது மிகப்பெரியது. ஏன்னா வசனம் அப்படித்தான் சொல்லுது, வார்த்தைகள் என்ன செய்யுது அப்படித்தான் சொல்றது, என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். அதுல சொல்லும் பொழுது ஏசாயா 63ஆம் அதிகாரம் 17 சொல்லும் பொழுது, கர்த்தாவே நீர் எங்களை உம்முடைய வழிகளை விட்டு தப்பி போக பண்ணி எங்கள் இருதயத்தை உமக்கு பயப்படாதபடிக்கு கடினப்படுத்துவானே, உம்முடைய ஊழியக்காரர் நிமித்தம் உம்முடைய சுதந்திரமான கோத்திரங்களின் நிமித்தம் திரும்பி அருளும். என்ன சொல்றார் அப்படின்னா, கர்த்தாவே நீர் எங்களை உம்முடைய வழிகளிலே தப்பி போக பண்ணி எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினீர். பயப்படலை. ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகள் சில நேரம் பயப்படாமல் இருக்கிறதுனால, கர்த்தருக்கு பயப்படாமல் இருக்கிறதுனால அவர் மேல உள்ள பயம் போயிருச்சு. போனதுனால அற்புதம் நடக்கலை. மேட்ரு என்னன்னா, அற்புதம் நடக்கலைன்னா நான் தேவனோடு நடக்கலை, நான் தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளலை. இப்போ சபைக்கு போனா என்ன போவாட்டி என்ன, கர்த்தரை நடத்துறாருல, என் தேவையை சந்திக்கிறார்ல, இப்படிப்பட்ட யோசனைகள் வரும் பொழுது என்னன்னா தெய்வ பயம் அற்று போறதை பார்க்குறோம், தெய்வ பயம் மறைந்து போறதை பார்க்குறோம். ஆனால் நிச்சயமாய் வசனம் சொல்கிறது, அவருக்கு காத்திருக்கிறவர்கள் நிச்சயமாய் பாக்கியவான்கள். இந்த காலை வேளையில, இந்த நாளில் கொஞ்ச நேரம் நம்ம அவரை விட்டு தூரமாய் ஒரு வேளை போயிருக்கலாம். மாம்ச சிந்தனையினால, மாம்ச ஐடியாக்கள்னால, உறவுள் சொன்ன அந்த அந்த தொல்லையினால நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கலாம். ஆமாம், நல்ல ஆண்டவர் சுகம் தருவான்னு விசுவாசமாக காத்திருப்போம். உறவு தரக்கூடிய இதனால, உறவு தரக்கூடிய அந்த தொல்லைகள்னால ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கலாம். அது நிச்சயமா இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் இருக்கிறார். ஆமென். எனவே இந்த நாளில் அது சொல்லும் பொழுது ஏசாயா 63:18 சொல்லும் பொழுது, பரிசுத்தம் உள்ள உமது ஜனங்கள் கொஞ்ச காலம் மாத்திரம் அதை சுதந்திரித்தார்கள், எங்கள் சத்துருக்கள் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மிதித்து போட்டார்கள். ஆசீர்வாதத்தை, அந்த கானான அற்புதமான அந்த தேவனுடைய வாக்குத்தத்தம் உள்ள லேண்டை கொஞ்ச காலம் மட்டும் அனுபவிச்சுட்டே இருக்கான். மிச்ச காலம் பூரா யார் அனுபவிக்கிறான்னா சத்துருக்கள் அதை மீத்து போடுதல் பார்க்குறோம். ஏன் கொஞ்ச காலம் அனுபவிச்சான் அப்படின்னா, அவன் கொஞ்ச காலம் தேவன் நடத்தின அற்புதத்தை நம்பினான். கொஞ்ச காலம் தேவன் நடத்தின அற்புதத்தை நம்பவில்லை. ஏனென்றால் நாங்கள் ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமையாக இருந்தார்கள். ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதிலே என்ன செஞ்சாங்க? பெருமையாக இருந்தார்கள். கழுத்தை அப்படியே வைக்காதானே, அப்படியே ஆண்டவர் பார். ஆமென். இப்ப சொல்லும் பொழுது பரிசுத்த ஜனங்கள் உமது கொஞ்ச காலத்தை அனுபவித்தார். இந்த நாளில் கொஞ்ச காலம் பணம் வந்தது ஜெபித்த உடனே, கொஞ்ச காலம் அற்புதம் நடந்தது, கொஞ்ச காலம் நான் ஜெபித்த உடனே மாறி மாறி மிராக்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ ஏன் நடக்கலை அப்படின்னா, இப்போ கொஞ்சம் துணிகரம் வந்த உடனே கர்த்தர் நம்மளை உயர்த்தின உடனே அந்த உயர்வை கர்த்தருக்கு என்று கொடுக்காமல், அந்த மகிமை கர்த்தருக்கு செலுத்தாமல் மறுபடியும் ஏதோ ஏதோ நம்ம யோசிக்கிறதுனால தான் அந்த திட்டங்கள் எல்லாம் மாறி போயிடுது. இந்த நாளில் மறுபடியுமாய் யூதர்களில் ஒரு கூட்டம் மறுபடியும் ஒப்பு கொடுத்தது. என்ன ஒப்பு கொடுத்ததுன்னா, ஆபிரகாம் எங்களை அறியான், ஆபிரகாம் எங்களை கேள்விப்பட்ட வாய்ப்பு இல்லை, இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவரும் இல்லை. இதில் யூதர்கள் சொல்லுகிறார்கள். யூதர்களே சொல்கிறாங்க அப்படின்னா, புறஜாதியாக இருக்கிற நாம் ஆபிரகாமை அறிந்ததில்லை, ஆபிரகாமை பார்த்ததில்லை. புறஜாதியாக இருக்கக்கூடிய வேறொரு கூட்டத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட நாம் இஸ்ரவேலை பார்த்ததில்லை, இஸ்ரவேலை நம்பினதில்லை. ஆனால் மறுபடியுமாய் என்ன செய்கிறோம் அப்படின்னா, மறுபடியுமாய் அவர்களுக்கு நேராக என்ன செய்யணுமா, அவர்களே பிதாவை ஆபிரகாமை பார்த்ததில்லை, யாக்கோபை பார்த்ததில்லை என்றால் நாம் ஆபிரகாமை குறித்து சில பெருமையை பேசிகிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, நாம் பெருமைப்படுத்த வேண்டியது யாருன்னா பிதாவாகிய தேவனை. அந்த பிதாவாகிய தேவன் தான் நமக்காக யாரை கொடுத்தாருன்னா குமாரனை கொடுத்தார். யோவான் 3:16 வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய மகிமை, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புனார், நமக்கு அனுப்புனார். அனுப்பி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் என்று வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது. இந்த நாளில் ஆபிரகாம் பிள்ளைகள், ஆபிரகாம் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை பாராட்டினார்கள். மாறாக ஒரு கூட்டம், இல்லை இல்லை, கர்த்தர் எங்கள் தேவனாக இருக்கிறார். இந்த நாளில் உங்கள் பேக்ரவுண்டை குறிச்சே பெருமை பேச போறீங்களா? படித்த படிப்பை குறித்து பெருமை பேச போறீர்களா? அல்லது ஏதோ குறித்து பெருமை பேசுகிறீர்கள்? நம்ம திரும்புவோம். கர்த்தர் நிச்சயம் நம்ம என்ன செய்வார், நடத்த போதுமானவர் இருக்கிறார். எனவே நம்பிக்கை இழக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் புதிய நம்பிக்கை உண்டாகும். நம்பிக்கை இழந்துடாதீங்க. அற்புதம் உண்டாகும், அதிசயம் உண்டாகும். அதிசய கல்வாரி சிலுவையிலே அனைத்தையும் செய்து முடித்து விட்டா. தழும்புகளால் நீ சுகமானா, தயவினால் மறுபடி பிறந்து விட்டா. தழும்புகளால் நீ சுகமானா, தயவினால் மறுபடி பிறந்து விட்டா. பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வா. பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வா. நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா. நண்பனே நீ பயப்படாதே, உலகிலே இருக்கும் அவனை விட உனக்குள் இருப்பவர் பெரியவரே. உலகிலே இருக்கும் அவனை விட எனக்குள் இருப்பவர் பெரியவரே. துணை நின்று உனக்காய் யுத்தம் செய்வார், துரிதமாய் வெற்றி காண செய்வார். துணை நின்று உனக்காய் யுத்தம் செய்வார், துரிதமாய் வெற்றி காண செய்வார். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா, நண்பனே நீ பயப்படாதே. நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவா, நண்பனே நீ பயப்படாதே. அல்லேலூயா. ஆபிரகாமுடைய தேவனை உயர்த்துவோம். ஆபிரகாமை அல்ல, ஆபிரகாமுடைய தேவனை உயர்த்துவோம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்கிறோம். தேவன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அவங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் பாக்கியவானாக இருக்கிறீர். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்கள் சம்பூர்ணமாய் உங்களை நடத்துவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். கர்த்தர் உங்கள் கூட இருப்பார்.